கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள மங்களம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சிலைகளை கடலில் கரைப்பதற்கு பக்தர்கள் ஊர்வலமாக செல்கின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் லசிராஜா. லசிராஜா, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கடந்த புதன்கிழமை கொண்டாடப்பட்டது. அப்பொழுது பல்வேறு அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் தங்கள் வீடுகளிலும் முக்கிய வீதிகளில் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். 5 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்து படகிட்டு வழிபட்ட பின்னர் அந்த சிலைகளை நீர்நிலைகளுக்கு கரைப்பது வழக்கம். அதன்படி இன்று கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மங்களம்பேட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியான பூவனூர், பள்ளிப்பட்டு, கர்ணத்தம், அகரம், கோவிலனூர் உள்ளிட்ட கிராமங்களில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கடந்த 27ஆம் தேதி புதன்கிழமை ஆங்காங்கே உள்ள விநாயகர் சிலை வைத்து வழிபட்டு வந்தனர். விநாயகர் சதுர்த்தி முடிந்து 5ஆம் நாளான இன்று விநாயகர் சிலையை கடலில் கரைக்க மங்களம்பேட்டை பகுதியில் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த விநாயகர் ஊர்வலத்தில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் 600க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.